Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய காலை நேர தலைப்பு செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் செப்டம்பர் 10ஆம் தேதி கொழும்பில் முக்கியமான கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொள்ள உள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகளை திட்டமிடுவது தொடர்பிலும் இந்த கூட்டத்தில் கவனம் செலுத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்போது வாக்கு எண்ணும் மையங்கள், தேர்தல் பணிகளுக்கு தேவைப்படும் பணியாளர்களின் எண்ணிக்கை உள்ளிட்ட அனைத்து தேர்தல் நடவடிக்கைகள் குறித்தும் தேர்தல் அதிகாரிகளுக்கு விளக்கம் அளிக்கப்படும். தேர்தலுக்கான சுமூகமான மற்றும் திறமையான திட்டத்தை இந்த கூட்டம் உறுதி செய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு ஆதரவளிக்காத அனைத்து அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களை பதவி விலகுமாறு ஜனாதிபதி அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த இக்கட்டான தருணத்தில் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்காத தனி நபர்கள் அரசாங்கத்தில் தொடர்வது அர்த்தமற்றது எனவும் தமது தீர்மானங்களை எதிர்க்கட்சிகளுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் அரசியல் சூழ்ச்சியில் ஈடுபடுவதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் விளைவாக ஜனாதிபதிக்கு ஆதரவானவர்கள் தனது தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள சுதந்திரம் அளித்து கருத்து வேறுபாடுள்ள உறுப்பினர்களை நீக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இந்த மேன்முறையீடுகளை அடுத்து உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் 4 ராஜாங்க அமைச்சர்களை ஜனாதிபதி பதவி நீக்கம் செய்துள்ளதாகவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்குச்சாவடிகளில் இடையூறு விளைவிப்பவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்த காவல்துறையினருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனை தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் வாக்குச்சாவடிகளில் கலவரங்களில் ஈடுபடுபவர்களை உடனடியாக கைது செய்யுமாறு தேர்தல் ஆணைக்குழு காவல்துறையினருக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு சட்டவிரோத துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்கள் மற்றும் பாதாள உலக கூட்டத்தினரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் இதற்காக விசேட குழுக்களும் நியமிக்கப்படவுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வர்த்தகத்திற்கான பொருளாதாரத்தையும் சமூக சூழலையும் உருவாக்குவதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நோக்கம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற கொழும்பு நகர வர்த்தக சமூகத்தினுடனான கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், சுதந்திரமான பொருளாதார வர்த்தகத்தை பலப்படுத்துவது மிகவும் முக்கியமானதாகும். தற்பொழுது காணப்படுகின்ற வர்த்தகங்களை விரிவுபடுத்துவது மாத்திரமல்லாமல் அதிகளவில் ஊக்குவிப்பதன் ஊடாகவும் தனியார் தொழில்துறையை பலப்படுத்துவதன் ஊடாகவும் நாட்டின் பொருளாதார அபிவிருத்தியை முன்னெடுக்க முடியும். உலகிலே பரீட்சித்து பார்க்கப்பட்ட வெற்றிகரமான வேலை திட்டங்கள் உண்டு. மனிதாபிமான முதலாளித்துவ சமூக ஜனநாயக பொருளாதாரத்தை நடைமுறைப்படுத்தி வர்த்தகர்களின் வருமானத்தையும் லாபத்தையும் மேலும் அதிகரிக்கும் வகையிலான சூழல் ஒன்றை உருவாக்குவோம் என்றும் தெரிவித்துள்ளார். டெங்கு நுளம்பு பெருகுவதை தடுக்கும் வகையில் சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்துக் கொள்ளுமாறு சுகாதார தரப்பினர் பொதுமக்களிடம் கோரியுள்ளனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 37,233 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதற்கமைய மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகி உள்ளதுடன் அந்த எண்ணிக்கை 15,490 ஆகும். அத்துடன் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 17 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இந்தியா, பிரித்தானியா, ஜெர்மனி, சீனா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளில் இருந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. இம்மாதத்தின் கடந்த 5 நாட்களில் மாத்திரம் 21,073 பேர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் விசேட தினமாக இன்று அறிவிக்கப்பட்டுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக இதுவரை சுமார் 30 லட்சம் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கும் பணிகள் கடந்த 3ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டதுடன் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. அந்த வகையில் இன்று காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் வீடு வீடாக வழங்கப்படவுள்ளது. எனவே குடியிருப்பாளர்கள் இன்று வீட்டிலேயே இருக்குமாறும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை கையொப்பங்களுடன் பெறுமாறும் கோரப்படுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தன்சானியாவில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக விதிக்கப்பட்டிருந்த இலங்கைக்கான விசா கட்டுப்பாடுகளை நீக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய தன்சானியாவின் விசா பரிந்துரை பட்டியலில் இலங்கை நீக்கப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான உயர்ஸ்தானிகர் கணநாதன் தெரிவித்துள்ளார். தற்போது வர்த்தகர்கள் மற்றும் பயணிகள் தன்சானியாவிற்கு இணையம் வழியாக விசாக்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். தன்சானிய அரசாங்கத்துடனான விரிவான உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளின் பின்னர் இலங்கை பரிந்துரை விசா பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாதுக்க மாகிங்கல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன், கேப் வாகனம் மற்றும் முச்சக்கர வண்டி என்பன திடீரென தீப்பிடித்து எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹொரணை நகர சபையின் தீயணைப்பு பிரிவினர் இணைந்து இந்த தீயை அணைக்க முயற்சித்துள்ளதாகவும் அதற்குள் 3 வாகனங்களும் தீயில் எரிந்து நாசமாகி இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த வீட்டை சுற்றியுள்ள காணி பகுதிக்குள் வெளி நபர்கள் எவரும் நுழைய முடியாது எனவும் இந்த வாகனங்களுக்கு யாராவது தீ வைத்தாரா அல்லது ஒரு வாகனம் தீப்பிடித்து மற்ற வாகனங்களுக்கும் தீ பரவியதா என்பது தொடர்பில் இதுவரை எந்த தகவல்களும் கண்டறியப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பாதுகை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். புத்தளம் சேரக்குளிய கடற்கரை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது காடு ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 35,470 போதைப்பொருள் கையிருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். 2 பைகளில் இந்த போதைப்பொருள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் இது சட்டவிரோதமான முறையில் கொண்டுவரப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கடற்படையினரின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளன. கடற்படைக்கு சொந்தமான இலங்கை கடற்படை கப்பலான தம்பபண்ணி கடற்படை கப்பலான கஜபாவுடன் இணைந்து இந்த தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. கடந்த 24 மணித்தியாலங்களில் இலங்கை முழுவதும் பல பகுதிகளில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். பொத்துகெரட, குடாயா, வாரியப்புல மற்றும் முந்தலம போலீஸ் பிரிவுகளிலும் இந்த விபத்துகள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு குருநாகல் வீதியில் கந்துரு கும்புர பகுதியில் மோட்டார் சைக்கிள் மீது கார் மோதியதில் 30 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தனமல்வில வெள்ளவாய வீதியில் தெலுள்ள பகுதியில் 52 வயதுடைய நபர் ஒருவர் பயணித்த மோட்டார் சைக்கிள் லொரியுடன் மோதியதில் உயிரிழந்துள்ளார். வாரியப்புல புத்தளம் வீதியில் பம்பரகம்மன பகுதியில் பஸ் ஒன்றுடன் தனியார் பஸ் மோதி விபத்துக்குள்ளானதில் இலங்கை போக்குவரத்து சபை பஸ்ஸின் மிதி பலகையில் பயணித்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். சிலாபம் புத்தளம் வீதியில் பட்டுலு ஓயாவில் 39 வயதான பாதசாரி ஒருவர் மீது கார் மோதியதில் அவரும் உயிரிழந்துள்ளார். புஞ்சிகல் மில்லேவ பிரதேசத்தில் வயல்வெளிக்குள் புகுந்த யானைகளை விரட்ட முற்பட்ட ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாய் ஒருவர் யானை தாக்கி உயிரிழந்துள்ளதாக கஹட கஸ் திகிலிய போலீசார் தெரிவித்தனர். கஹட கஸ் திகிலிய ரன்பத்வில பிரதேசத்தில் வசித்து வந்த ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாயான RWMG Abeyratne என்ற 52 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் கஹட கஸ் திகிலிய போலீஸ் நிலைய பிரதான போலீஸ் பரிசோதகர் ES Abeysekara உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகள் குழு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனுராதபுரத்தில் வெளிநாட்டு பெண்ணொருவரை கடத்த முற்பட்ட பிக்கு தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இத்தாலிய பெண்ணொருவர் நேற்று அனுராதபுரம் பிரதேசத்தில் உள்ள ருவன்வெளி சாய் விகாரைக்கு சென்றுள்ளார். இதன்போது குறித்த பெண்ணிடம் உரையாடலில் ஈடுபட்ட பிக்கு ஒருவர் பெண்ணின் தொடர்பு இலக்கத்தை பெற்றுச் சென்றுள்ளார். சிறிது நேரத்தில் தன்னை சந்திக்க வருமாறு குறித்த இத்தாலிய பெண்ணை அழைத்துள்ளார். அதற்கு மறுப்பு தெரிவித்த பெண்ணை வலுக்கட்டாயமாக தனது காரில் ஏற்ற பிக்கு முயன்றுள்ளார். இதன்போது ஏற்பட்ட முறுகல் நிலையை அடுத்து குறித்த பெண்ணுக்கு பிக்குவும் அவரின் கார் சாரதியும் கடும் அச்சுறுத்தல் விடுத்துள்ளனர். இதனை அடுத்து அங்கிருந்து தப்பி சென்ற பெண் அனுராதபுரம் தலைமையக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பொகவந்தலாவை கேக்ர சால்ட் தோட்டத்தில் 7 தொழிலாளர்கள் குளவி கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. குளவி கொட்டுக்கு இலக்கானவர்கள் பொகவந்தலாவ வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக டிக்கோயா கிளங்கன் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மறு அறிவிப்பு வரும் வரை ஆழ்கடல் பகுதிகளுக்கு கடத்தொழில் நடவடிக்கைகளுக்காக செல்ல வேண்டாம் என கடல் மற்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ள நிலை காரணமாகவே குறித்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்வரும் அறிவிப்புகள் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய வங்கக்கடலை சுற்றியுள்ள கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை அடுத்த 2 நாட்களில் வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாக வாய்ப்புள்ளதாகவும் அதன் பிறகு மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகரும் என்றும் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் காலியிலிருந்து மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணிக்கு 65 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் கடற்பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய காலை நேர தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.